அடுத்த ஆண்டு விஜய்க்கு ஓட்டு போடுங்க. அவர் நல்லாட்சி புரிய ஆசை உங்களிடம் வேண்டும் அவர் வேண்டுகிறார். இதேபோல் உங்கள் ஆசீர்வாதத்தில் அவர் அடுத்த ஆண்டு முதலமைச்சராக ஆவார். உங்க ஓட்டை நீங்க நம்பி போடுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது செய்வாரு. இந்த பதிவை எல்லோருக்கும் பார்க்க அனுமதியுங்கள். இன்னும் நிறைய திட்டங்கள் விஜய் செயல்படுத்துவார், நம்புங்க. அவர் பேச்சால் அல்ல, செயலால் செய்பவர். அவர் இப்ப செய்யல என்று நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள் சொல்றாங்க. கண்டிப்பா அவர் செய்வாரு, புரியுதா? கண்டிப்பா அவர் கண்டிப்பா செய்வார். ஓட்டு போடுங்க, உங்க ஓட்டு நீங்க நம்பி போடுங்க. புதிய ஆட்சி வர வேண்டும் என்றால் நீங்க போடுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ரெண்டே ரெண்டு ஒரே ஒரு சின்னதா ஒரு குட்டி கதை சொல்றேன் கேளுங்க. அதாவது அண்ணா ஆட்சியில, அப்போ அண்ணா ஆட்சியில வந்து ஆட்சி புரிந்தார். ஏன் அந்த கட்சிக்கே ஓட்டு போடாம எம்ஜிஆர் புதிய ஒரு கட்சி ஆரம்பிச்சார் அவரு பேர்லயே. ஏன் எம்ஜிஆர் செய்வாரு, அவரு நல்ல கொடைவள்ளல், அவரு போல விஜய் நான் சொல்ல விரும்பல. ஆனா புதிய ஆட்சி அமைத்தாங்க. அதே போல் விஜய் இப்ப செய்யலைன்னா கூட செய்வார். இதுக்கு மேல செய்ததெல்லாம் அவருக்கு தெரியாம செய்சாரு, அது நிறைய பேருக்கு தெரியல. அந்த டாபிக் விடுங்க. ஆனா புதிய ஆட்சி, அவர் ஆட்சியில முதலமைச்சர் ஆன பிறகு கண்டிப்பா செய்வாரு. ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், கொடுத்துட்டு அப்புறம்தான் பேசணும். ஒரு ஆட்சியுடைய ஆட்சியோட அதிகாரத்துல இருந்து பண்ற உதவிகள் பெஸ்ட். அது எம்ஜிஆருடைய கடைசி என்று எல்லாரும் நினைக்கிறாங்க. அம்மா ஜெயலலிதா அம்மா கூட செய்திருக்காங்க. இது இப்ப இருந்திருந்தா இப்ப நீங்க சொல்ற மாதிரி கட்சியில விஜயே வந்திருக்க முடியாது. அம்மா தான் தமிழ்நாட்டுல மொ என்றைக்குமே முதலமைச்சர், என்னைக்குமே எல்லாருக்கும் அம்மாவா இருந்திருப்பாங்க. அதே போல நம்பி உங்க ஓட்டை போடுங்க. விஜய்க்கு வருங்கால முதலமைச்சரா ஆக்க உதவி புரியுங்கள் பிளீஸ். வணக்கம். மீண்டும் ஒரு பதிவுல சந்திப்போம். வணக்கம்.